குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க வருமாறு அழைப்பு விடுத்து வருகிறார். சில நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்துள்ளன. தமிழகத்தில் ஃபோர்டு நிறுவனம் மீண்டும் உற்பத்தியை தொடங்குவது தொடர்பாக ford Motors நிறுவனத்துடன் ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஃபோர்டுடனான முப்பது ஆண்டுகால கூட்டணியை புதுப்பிக்கும் சாத்தியக்கூறுகள் பற்றி ஆராய்ந்தோம். அதிகாரிகளுடனான பேச்சு பயனுள்ளதாக இருந்ததாக அவர் கூறியுள்ளார். உலகின் முன்னணி கார் உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றான அமெரிக்காவின் ஃபோர்டு நிறுவனம் சென்னை அடுத்த மறைமலை நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் தொடங்கப்பட்டது. ஆண்டுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கார் இன்ஜின்கள் தயார் செய்யப்பட்டன. முப்பத்தி இரண்டு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. நஷ்டத்தை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஃபோர்டு நிறுவனம் உற்பத்தியை நிறுத்தியது. தமிழகம் மற்றும் குஜராத்தில் செயல்பட்ட இரண்டு ஃபோர்டு ஆலைகளும் மூடப்பட்டன. குஜராத்தில் இருந்த உற்பத்தி ஆலை டாடா நிறுவனத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. சென்னையில் முன்னூற்று அறுபது ஏக்கரில் அமைந்துள்ள ஃபோர்டு ஆலை இன்னும் அந்த நிறுவனத்தின் வசமே உள்ளது. இங்கு எலக்ட்ரிக் வாகனங்கள் தயாரிக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு தகவல் பரவியது. இச்சூழலில்தான் ஃபோர்டு நிறுவனத்துடன் ஸ்டாலின் பேச்சு நடத்தியுள்ளார்.